Hello friends, welcome to Tamil tutorial starting. நான் சீனு. ஸோ இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது எப்படி நம்ம நம்மளோட ஃபோல்டரு இந்த மாதிரி ட்ரைவ்க்கெல்லாம் Icons எப்படி செட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். உங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி ஐகான்ஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி நான் ஃபோல்டருக்குள்ளார போயிட்டேன் அப்படின்னாலே ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி ஐகான்ஸ்லாம் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரியெல்லாம் எப்படி ஐகான் செட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம அடுத்து பார்க்க போகிறது, நம்ம டவுன்லோட் ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிடுங்க. அதில் வந்து இப்போ Icon Packager வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன். ஸோ செட்டப் ஃபைல் போயிட்டு செட்டப் கொடுத்துடுங்க. So yes, so நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்ததுனால எனக்கு வந்து இந்த மாதிரி விசா கேட்குது. நீங்கள் ரெகுலராக எப்பி போல் இன்ஸ்டால் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்துட்டு ஸோ இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ ரீஸ்டார்ட்ன்றதை எடுத்து விட்டு ஃபினிஷ் கொடுத்துடுங்க. ஸோ இதோட key key maker patch open பண்ணிவிட்டு அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டரில் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கோங்க எதுக்கு நம்ம பேட்ச் யூஸ் பண்ணுறோன்ட்டு. Music off, icon packager. So இங்கே போட்டிருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சேவ் லைசன்ஸு கிளிக் பண்ணிவிட்டு அப்புறம் பேட்ச் பண்ணுங்கள். ஸோ ஃபைல் பேட்ச்டு. ஸோ இப்போ எக்ஸிட் கொடுத்துட்றேன். இப்போ வந்து Icon Packager ஓப்பன் பண்ணுறேன். So yes, icon packager open ஆயிடுச்சு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ டிஃபால்ட்டாக விண்டோஸில் இருக்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் தான் இருக்குது. நம்மளது ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு Windows eight எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆப்ஷனில் இருக்குது. ஸோ அப்போ நான் வந்து இங்கே இருக்கிற கலரில் வந்து எதை ஏதாச்சும் ஒன்று நான் சேஞ்ச் பண்ணிக்க போகிறேன். ஸோ நான் ஃப்ளாஷ் லை என்ன ரிவர்ஸ் கொடுக்குறேன். ஸோ இதை கொடுத்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அப்ளை Icon பேக்கேஜ்னு இருக்கும். ஸோ அப்ளை கொடுத்துடுங்க. ஸோ அப்ளை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா லோட் ஆகிட்டு ஃப்ளாஷ் ரீஸ்டார்ட் ஆன மாதிரி ஒரு ஆப்ஷன் ஆன் ஆகும்.
ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் அப்ளை ஆகிட்டே இருக்கும். ஸோ முன்ன இருந்ததும் இப்போ இருந்ததும் பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும் எப்படி மாறி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நார்மல் விண்டோஸும் இதுவும். ஸோ அப்போ ஃபோல்டர்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா அப்படியே சேஞ்ச் ஆகிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஸ்டார்டாக் எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். ஸோ இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஐகான்ஸும் சேம் அதே மாதிரி தான். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸோ அங்கே இருக்கிற ஆட் Icon இங்கே இன்ஸ்டால் ஃப்ரம் டிஸ்க் அப்படின்றது பார்த்தோன்னா நீங்கள் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அது வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த download from win customize dot com போனீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே நிறையா டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் கிடைக்கும். ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது டவுன்லோட் பண்ணுறதெல்லாம் ஃப்யூச்சரில் இன்னொரு டுட்டோரியல்ஸ்லாம் போடலான்னு இருக்கேன். ஸோ அப்போ வந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம Icon Packager வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணுறது. ஸோ ஃப்ரண்ட் பேஜிலிருந்து எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.